இன்றைக்கு உங்களுக்கு தேவையான நன்மை எதுவோ அவருடைய கண்கள் உங்கள் மீது வைக்கப்பட்டிருக்கிறதுனால இன்றைக்கு உண்டாகும். தேவ கண்கள் உங்கள் மீது வைக்கப்படுகிறதுனால நன்மை அவரிடத்திலிருந்து வருகிறது. உங்க கண்கள் அந்த நன்மையை காணப்போகிறது. அன்புக்குரியவர்களே, நல்லவராம் இயேசுவின் நாமத்தில் மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களோடு இருப்பாராக. எரேமியா இருபத்தி நான்கு ஆறிலே, அவர்களுக்கு நன்மை உண்டாக நான் என் கண்களை அவர்கள் மேல் வைத்து, அவர்கள் எங்களிடத்தில இன்றைக்கு நீங்கள் என்று உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களுக்கு நன்மை உண்டாக தேவனுடைய கண்கள் உங்கள் மீது வைக்கப்படுகிறது. நீங்க நன்மை அற்ற ஒரு ஜனமா இருக்கலாம். சில ஆசீர்வாதம் உங்கள் கையில வந்தது மாதிரி இருக்குது, ஆனா கைவிட்டு போயிருச்சு. கடன்கள் அடைக்கப்பட்டது போல தோன்றிற்று, ஆனா கடன் அதிகரிக்கிறது. அப்படி நன்மையே இல்லைங்க. வாழ்க்கை முழுவதும் நன்மையை காணவே இல்லை, அறியவே இல்லை, ருசிக்கவே இல்லை என்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்றார், என் கண்களை உன் மீது வைக்கிறேன், வைக்கிறதுனால் உனக்கு நன்மை உண்டாகும். பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். ஆகவே மனிதர்கள் உங்களை பார்க்கலன்னு கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய கண்கள் வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதன் விளைவு இன்றைக்கே நன்மையை காண போகிறீர்கள். பெற்றுக்கொள்ளுங்கள், தேவனை மகிமைப்படுத்துங்கள். God bless you.